Divya, நீங்க என்ன பார்வதானே அப்படி அனாயங்க இப்படின்னு சொன்னீங்க, இந்த தலை போஷி என்ன? சரி சாண்ட்ரா தான் வந்து சீக்ரெட் டாஸ்க்ல பண்ணுது, Divya என்ன பண்ணுது? இப்பயுமே வந்து பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, இப்போ நெக்ஸ்ட் மேனேஜருக்கு வரணும், ஆல்ரெடி ரெண்டு வாட்டி ஆயிடுச்சு, இதுதான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ், இதுக்கப்புறம் மேனேஜர் இல்லை டாஸ்கே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வீட்டில் அந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்னும் போது சரி நெக்ஸ்ட் மேனேஜருக்கு யாருன்னு இப்பயுமே பாரு எழுந்து ரொம்ப வந்து ஸ்மார்ட்டா பொறுமையா அந்த பொண்ணு வந்து சரி நெக்ஸ்ட் மேனேஜ் சபரியா பண்ண விக்கல்சையா திருப்பி சொல்றாங்க, இப்போ நாங்கள் சொல்றோம் சப்போர்ட் பண்றோம் நாங்க, நீயே திருப்பி நில்லுன்னு பிரவீன் சபரி எல்லாம் சொல்றாங்க. அவர் முடியாதுன்ட்டாரு. பிக் பாஸ் பர்மிஷன் கொடுத்து அதுக்கப்புறம் சபரி சொல்றாரு நான் வரேன். அப்ப சபரி வந்து சபரி நீ லீடரா இருக்க முடியாது கண்டிப்பா, அது எனக்கே தெரியும் ஒரு ஃப்ரெண்டா, அப்ப நானே வரேன், திருப்பி உங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஃபன்னா பண்ணி ரெண்டு பேரும் போட்டா போட்டிக்கு வந்து நிக்கிறாங்க. ஆனா பிக் பாஸ் வந்து ஓகே இல்ல ரிசைன் பண்ணவர் திருப்பி வர முடியாது ஓகே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்ப சபரியை பண்ணலாம் அப்படின்னும் போது இவன் திருப்பி எகிரிட்டு வரான். பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் பாருதாக்கார், எல்லா பிரச்சனைக்கும் பாருதாக்கார். ஏமா அந்த இப்போ ஊருக்கே தெரியும் அந்த பொண்ணு வாய மூடிட்டு இருக்குன்னு, உன் பொண்டாட்டி தான் பேசினது, நீ தங்கச்சின்னு சொல்ற அவ தான் பேசினது, நீ தான் எகிரிட்டு வந்த, அப்புறம் எப்பறம் அந்த பொண்ணை சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து பிக் பாஸ் ரெண்டு பேரை செலக்ட் பண்ண சொல்லிட்டாரு. விக்ரம் ரொம்ப அழுதுட்டு அப்படியே இப்போ எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவன் அழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் பிரஜின் சொல்றான், நீ வந்து நிஜமா did you did good job you did good job அப்படின்றான். விக்ரம் பார்த்தா அவன் அழுதுட்டு உட்காந்துருக்கான். உடனே விக்ரம் ஒன்றும் தேவையில்ல, நான் இந்த ரிசைன் பண்ணதே எனக்கு நீங்க பண்ண அவமானம் தான், இதுக்கு மேல என்ன பேசுறதுக்கு, அதாவது திருப்பி வந்து இவங்க மேல தப்பு இல்லையா, எல்லாமே அசிஸ்டன்ட் மேனேஜர் மேல தப்பு தான், அதாவது Divya மேல தப்பு இல்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் மேல தப்புன்ற மாதிரி விக்ரமும் சரியா தான் பண்ணார், அசிஸ்டன்ட் மேனேஜர் மேல தப்பா. விக்ரம் மேல நான் தப்பு சொல்லல, அசிஸ்டன்ட் மேனேஜர் மேலேயும் தப்பு இல்லை, நீங்க ஒண்ணு நடுவுல பண்ணீங்கல்ல அதை மூடி மறைக்க ஒண்ணு பண்றீங்க. அது அப்புறம் அந்த பச்சை துரோகி இருக்கானே அவன் பிரவீன், அவன் சொன்னால அவன் கேப்டன்சில நடந்த பிரச்சனைக்கு அவ தான் காரணம், அப்புறம் அவ யாரு பார்வதி தான் காரணம், அப்புறம் கனி விஷயத்துல நடந்ததுக்கும் பார்வதி தான் காரணம் தானே ஒருத்தி உள்ள வந்தா Divyaன்னு அவ சொன்னால. இப்ப அதே வந்து பிரஜின் வந்து விக்ரமுக்கு சொல்றான், சரி அந்த பொண்ணு தான் தப்புனே வச்சுக்கோ, ஆனா மேனேஜர் விக்ரம் தானே, அவர் எடுத்த டெசிஷனுக்கு நீ நீ வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிருக்கணும்ல, நீ ஏன்டா ரெஸ்பெக்ட் பண்ணல? அப்ப அவர் அவரோட கே மேனேஜர் போஸ்டிங்க்கு நீ ரெஸ்பெக்ட் பண்ணாதனால அவர் சொன்னது ஒத்துக்காதனால உன் பொண்டாட்டி ஒன்று பண்ணி நீ சப்போர்ட் பண்ற உன் தங்கச்சியோ இல்லை நீ அவளுக்கு அண்ணனோ ஏதோ ஒன்று பண்ணி பண்ணும்போது நீங்க இன்னொரு பொண்ணை காரணம் டீமா சேர்ந்து இப்பயோ டீமா, அதாவது முதல்ல இருந்து இந்த Divya பொண்ணு சொல்லிட்டு இருக்கிறதான் அந்த ஹோட்டல் டாஸ்க் ஆரம்பிக்கும் போது நாங்க எல்லாரும் சேர்ந்து அவளை ஒதுக்கி வச்சு அவளை கார்னர் பண்ணி ஒன்று பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதை யாரும் ஒத்து வர மாட்டாங்கன்னா இப்போ அந்த கூட்டணியை சேர்க்கிறான். இப்போ நாங்கள் எல்லாம் பார்வதிக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுப்போம், நானும் என் பொண்டாட்டி இல்லை தங்கச்சியா புதுசாக வந்து இவர் வந்து தத்து எடுத்துக்கிட்டார்ல தங்கச்சி, அவளுக்குமே சேர்த்து இவர் வந்துட்டு திவாகரையும் பார்வதியும் கார்னர் பண்ணா அதுக்கு அந்த வீடு ஒத்துக்கணும்னு ஒரு மேனிப்புலேஷனாக அங்கே பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ பார்த்தா அந்த அளவுக்கு யாரும் ரொம்ப முட்டாள, ஏன்னா துஷார் அவங்க கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்புறம் வந்துட்டு சபரி அவங்க கேம் ஆரம் ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் ஆடாது ஒன்று ரெண்டு இருக்கு, ஆனால் அவங்கவுங்க கேம் அவங்க தெளிவாக ஆடணுன்றதுல அவங்கவுங்க கொஞ்சம் ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, கெமிலாம் கொஞ்சம் பேசுறாங்க அப்படின்னும் போது இவங்க வியா வியனா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்ற இடத்துல. ஸோ இப்போ விக்ரமா அதுக்குள்ளே போகலை அப்படின்னும் போது இவங்களுக்கு யாரும் ஒத்து வர மாட்டாங்க அப்படிங்கிறதும் இவங்களுக்கு புரியுது, அதை இவங்களால ஒத்துக்க முடியல. இப்போ ஒவ்வொருத்தரா நின்று யார் யாருன்னு சொல்றாங்க. இதில் ஃபர்ஸ்ட் விக்ரம தான் வந்து பிக் பாஸ் சொல்ல சொல்றாரு, நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் சொல்லுங்க மேனேஜர் போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பாரு வந்தா இப்படி வருமா அப்படி வருமானு யோசிச்சேன், அது திருப்பி அந்த பொண்ணை வலிப்பாங்களான்னு. ஆனால் அந்த பொண்ணே ஸ்மார்ட்டாக எழுந்து சபரின்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ விக்ரமும் வந்து சபரி சுபிக்ஷான்னு சொல்லி ரெண்டு பேர் சொல்லிட்டு போயிட்டார். ஆளாளுக்கு ஒன்று சொல்றாங்க. அமித் சபரியுமே ஒரு சிலர் சொல்றாங்க.
பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஆனால் அந்த மூணு பேரை டார்கெட் பண்ணி தான் இந்த கேம் இதுக்கப்புறம் போகணும். திருப்ப நான் சொன்னமே, இப்போ ஓல்டு கண்டஸ்டன்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த புது கண்டஸ்டன்ஸ் அடிக்கணுன்றது தான் எப்பயுமே பேட்டர்னா. அது அன்லஸ் அதர்வைஸ் ப்ரொடக்டிவாக இருந்தால் கூட ஓகே. இவனுங்கெல்லாம் பர்சனல் வெஞ்சன்ஸில் திரியிறானுங்க, ஆனால் நல்லவங்க மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு இடத்துல யோசிச்சு பாருங்களேன், அந்த டிக்னிட்டி, டெக்காரம், டிசிப்ளின் ஒன்னாச்சும் அந்த பொய்ஷி Divya இன்னைக்கு வந்து பண்ணிச்சான்னு உங்களுக்கு எபிசோடு இன்னைக்கு வரும், பார்த்து பார்த்து பண்ணுங்க என்ன கீழ்ச்சுதுன்னு. அப்புறம் அது பர்சனல் வெஞ்சன்ஸோட ஆடக்கூடாதுன்னு சொல்கிறான் அவன் பிரஜின்னு ஒருத்தன். அவன் அப்பா எனக்கு புரியவே இல்லை. அதுதான் எல்லாரும் பேருக்கு சொல்கிறாங்க, பேருக்கு கூட பார்வை யாரும் சொல்லலை, செல்லாத ஓட்டுக்கு கூட என்னை யாரும் சொல்ல பத்தியா கவனிச்சான்னு கேட்குது. அந்த பொண்ணு இவ்வளோ கார்னர் பண்ணி அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக நிற்கிது. இப்போ நேற்றெல்லாம் அந்த பொண்ணு எவ்வளோ அந்த ரிலே அந்த மேன அசிஸ்டன்ட் மேனேஜராக அதை பண்ணுச்சு அப்படின்னும் போது எனக்கு புரியல. ஒரு பொண்ணு எ எதிர்த்து நின்னாலும் நீங்கள் அடிக்கிறீங்க, அப்படியே டவுன் டு எர்த்து போனாலும் அப்படியே வந்துட்டு நீங்கள் வந்து அதை பாராட்டலைனாலும் பரவாயில்ல, அதை மட்டம் தட்டுறீங்க. ஆனால் பவர் கையில் இருக்குன்னு அதிகாரத்தில் ஆடினா மட்டும் அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா, Divya அதிகாரத்தில் தான் ஆடிச்சு. சீக்ரெட் டாஸ்க்குன்ற அதிகாரம் தனக்கு வந்துச்சு அப்படிங்கிறதுல தான் அவ சாண்ட்ராவும் ஆடினான். அதுக்கப்புறம் அவன் பிரஜின், அவனுக்கும் சீக்ரெட் டாஸ்க் பவர் வந்துச்சுன்னா அவனும் ஆடினான். கனியும் பவர் இருந்ததுனால தான் ஆடிச்சு. அப்போ அப்போ இந்த விக்கல் விக்ரம நான் சொல்லலை, அவர் ரொம்ப நீட்டாக மேனேஜ் பண்ணார். ஆனால் அவர் பண்ண தப்புனா நாலு வாரமாக அவர் கம்முன்னு இருந்துட்டு பேச வேண்டிய இடத்துல பேசாம திடீர்னு வந்து ஒரு இடத்துல பொறுப்பா நின்று நம்ம நியாயமா நடந்துக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அவரால் அதை ஸ்ட்ராங்காக எடுக்க முடியல, எதிர்க்க இருக்கவங்களால அதை ஒத்துக்க முடியல. இது அவர் முதல் வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருந்தா அவர் மேல ஒரு இவர் இப்படி தான் இவர்கிட்ட இப்படி இருக்கணும்னு ஸோ டேக் it for கிராண்டடா அவர் கேப்டன்சியை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்க, சாரி கேப்டன்சி இல்லை அகைன் மேனேஜர் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னும் போது இப்போ செல்லாத ஓட்டுக்கு கூட பாரு பேரை யாரும் சொல்லனா அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும். ஆனால் ஒண்ணுமே இல்லாமல் தலை அப்படியே குதிக்குது, காலில் சுடுத்தண்ணி ஊத்துனா மாதிரி குதிக்குது. எனக்கு மானம் போயிடுச்சு, கௌரவம் போயிடுச்சுன்னு இந்த Divya குதி. எனக்கெல்லாம் இருந்தா என் பேரும் Divya தாங்க, அந்த பொண்ணு திட்டி பேசும்போது எனக்கும் தான் வலிக்கும் தான். ஆனால் என் பேர்ல ஒருத்தி எப்படி மானத்தை வாங்குறாளேன்ற கோவமும் எனக்கு வரும். ஒரு ஒரு மனசாட்சியே இல்லாம, ஒரு நேர்மன்றது இல்லாம, இல்லை மனசு ஒன்று சொல்லும் புத்தி ஒன்று சொல்லும்னு எல்லாருக்குமே அந்த குழப்பம் இருக்கும். ஆனால் குறைஞ்சபட்ச நியாயத்துக்கு புத்தியும் மனசும் ஒன்று சொன்னாலும் அது அந்த சூழ்நிலையை பொறுத்து ஒரு டெசிஷன் எடுக்கணுன்றது தான் மனிதாபிமான அடிப்படையிலையோ அதே சமயத்தில் அறிவுபூர்வமான விஷயங்கள் யோசிக்கும் போது சம்டைம்ஸ் லாஜிக்கலை யோசிக்க தேவையில்ல, சம்டைம்ஸ் லாஜிக்கலை யோசிச்சே ஆகணும் அப்படிங்கிற ரெண்டு இடத்துலையுமே நம்ம புத்தியும் மனசும் நம்மளை குழப்பம்னா குறைஞ்சபட்ச நியாயத்துக்கு கொஞ்சம் நம்ம யோசிக்கணும்னா எப்பயுமே சுயநலமாவே யோசிச்சுட்டு அதை நான் கரெக்டாக யோசிச்சேன் அப்படின்னு சொல்றது, இல்லை நான் எப்பயுமே சரியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது, அது டாக்ஸிக்கோட உச்சம். அவ்வளோதான். Thank you guys.